ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற புரட்டாசி மாத பலன், பெருமாளுடைய மாதத்தை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசம் எல்லாமே புரட்டாசி மாசம் கால புருஷனுக்கு சூரிய பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காலமே இந்த புரட்டாசி மாதங்கிறாங்க. இந்த மாசத்துல பார்த்தா புதன் பகவான் உச்சமாகிறார் புரட்டாசி மாசத்துல. இது ரொம்ப விசேஷமான ஒரு மாதம். பெருமாளுக்கு ரொம்ப வழிபாடுகள். சனிக்கிழமை தோறும் பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில்ல ஹோம பூஜைகள், அபிஷேகங்கள், நல்ல ஆராதனை பூஜைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அனைவருமே பெருமாளுடைய அனுகிரகம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இந்த புரட்டாசி மாசம் 12 ராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, இந்த குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்மளுடைய குரு சுக்கிரன் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும், அதான் எங்களுடைய எண்ணங்களே. சரிங்களா? யாருமே கர்ம வினை இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பாரு. இந்த மாசம் ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா அந்த பொதுவாக அந்த பெருமாளுக்கு உகந்த மாசம் தான். எல்லாருமே பெருமாள் அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கட்டும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே விருச்சக ராசிக்காரங்க பாருங்க, திடீர் முடிவு, திடீர் சிந்தனை. இவங்களுடைய சிந்தனை பாருங்க, திடீர் திடீர்னு ஒரு விஷயத்துல முடிவெடுப்பாங்க. இதுலயுமே ஒரு மைண்ட்ல ஏதாச்சும் யோசிச்சுட்டே இருப்பாங்க, டக்குன்னு அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை ஒரு பிடிவாத குணங்கள் இருக்கும். ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை பிடிவாதமா முடிக்கணுங்கிற சிந்தனை விருச்சக ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாதுங்க விருச்சக ராசியை பொறுத்தவரை. டக்கு டக்குன்னு முடிவு பண்ணி டக்கு டக்குன்னு முடிவை மாற்றக்கூடிய குணமும் ஒரு தன்மையான குணமும் அந்த விருச்சக ராசி என்பது அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பாருங்க, மருத்துவர், சயின்டிஸ்ட், பெரிய பெரிய விஷயத்துல எல்லாம் ஈடுபாடு பண்றவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா விருச்சக ராசியுடைய தொடர்பா கண்டிப்பா இருப்பாங்க.
ஏன்னா காலபுருஷருக்கு 8வது ராசி. நல்ல ஆய்வு, திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி விருச்சக ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கணும். அப்படிப்பட்ட ராசினா விருச்சக ராசி. அப்படி விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு, இதை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்வு பலன் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா 4ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ரிஷபத்துல. அடுத்து 8ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மிதுன ராசியில. 11ஆம் இடத்துல உங்களுக்கு கேது பகவானும் சூரிய பகவான் புதன் பகவான் ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சுக்கிர பகவான் உங்க ராசிக்கே வர்றாரு. 26ஆம் தேதிக்கு அப்புறம் 24ஆம் தேதிக்கு புதன் வந்து துலா ராசிக்கு வர்றாரு. மத்த மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க, இப்ப 8ஆம் பாவத்துல போய் நிக்கிறார். ஏன்னா இது நாள் வரைக்கும் 7ஆம் பாவத்துல இருந்தாரு, இப்ப 8ஆம் பாவத்துக்கு போறாரு. ஃபர்ஸ்ட் பாருங்க, இப்போ உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் 8ஆம் பாவத்துல இருக்கிறார். எட்டுனா என்ன? ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில, இடமாற்றங்கள் வந்து 8ஆம் பாவம் தான். எல்லாருமே கெட்ட விஷயத்தை மட்டும் 8ஆம் பாவத்துல சொல்லக்கூடாது. நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, மறைமுக ராசி விஷயங்கள் எல்லாமே இந்த 8ஆம் பாவத்தை குறிப்பிடும். என்னை பொறுத்தவரையும் விருச்சக ராசியை பொறுத்தவரை 4ல என்ன சொல்லுவாங்கன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனி பகவானுங்கிறது பாருங்க, சில பேருக்கு ஒரு சில தடைகளை கொடுத்துருக்கும். கண்டிப்பா ஒரு சில பேர் குடும்பத்துல ஒரு மனக்குழப்பங்கள், நிறைய பேருக்கு உத்தியோகத்துல தடைகளை கொடுத்துருக்கும். என்ன டாக்குமெண்ட் பிரச்சனை, உத்தியோகத்துல தடை, வேலை உத்தியோகம் சரியா அமையல, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு தடைகள், இது எல்லாமே கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே நிறைய பேர் சந்திச்சவங்க யாருன்னா அந்த விருச்சக ராசிக்காரங்க தான். ஏன் கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி ஒரு பிரச்சனைகள், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்டதுல ஒரு சில ஒரு மந்தமான தன்மைகள், சில பேருக்கு உடல் உபாதைகள், உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நிறைய ஒரே செலவுகள், இது மாதிரி நிறைய அமைப்பு கொடுத்தார். இதுக்கு முன்னாடி கண்டிப்பா என்னை பொறுத்த விருச்சகத்துல ஒரு ஒரு குழப்பமாவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எதுவுமே ஒரு நிரந்தரமா ஒரு அனுகூலமா எதுவுமே எந்த ஒரு விஷயமையும் பார்க்க முடியல. விருச்சக ராசியை பொறுத்த ரொம்ப ரொம்ப ஒரு மந்தமான தன்மையை பார்க்கறாங்க. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் பார்த்தீங்கன்னா விருச்சகத்துக்கு நல்ல ஒரு மாற்றம் வருது. என்னை பொறுத்து மாற்றம் வரணும். ஏன்னா 8ஆம் இடம் வந்து ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நடந்து ஆகணும். 8ங்கிறதா மாற்றம் தான். அப்ப நிறைய பேருக்கு நான் வேலையில மாறுறேன், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் மாறணும், இப்ப மாறக்கூடிய எனக்கு இந்த மைண்ட் செட்டுக்கு போயிட்டா கண்டிப்பா மாறுவீங்க. ஏன் மாறுவீங்க? செவ்வாய் நிக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? ராகுடைய கால்கள் போவாரு. 13ஆம் தேதி வரை ராகுடைய கால்கள் போவாரு. நீங்க ஏன் வேலையில மாறுவீங்க?
13ஆம் தேதி வரை ராகுடைய கால்களை போறாரு. அதுக்கப்புறம் புனர்பூஷம் குருவோட கால்களை போறாரு. குரு உங்களை பாக்குறாரா? உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாரா? இப்ப வருமானத்துக்காண்டி வேலை உத்தியோகம் வந்து இடத்த மாத்துவீங்களா, மாத்த மாட்டீங்களா? கண்டிப்பா மாத்துவீங்க. ஏன்னா கிரக அமைப்பு நல்லா இருக்குது. திசா பத்தி உங்க ஜாதகத்தை மட்டும் பாத்துக்குங்க, பாத்துக்கிட்டு பலன் வைங்க, கரெக்டா இருக்கும். ஏன்னா இப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு இடத்த நீங்க சேஞ்ச் பண்ணி ஆகணும். இதெல்லாம் இருக்கு. இப்ப வெளிநாட்டுல வேலை பாக்குறாங்கன்னா அவங்களுக்குலாம் கண்டிப்பா இப்ப அங்கேயே ஒரு இடமாற்றம் வரும், ப்ரொமோஷன் வரும், இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போறாப்புல வரும். இது மாதிரி நிறைய அமைப்பு அமைச்சு கொடுத்து போயிடுவாரு. இந்த மாதிரி அமைப்புலாம் நிறைய பேர் இருக்குது. அதனால சொல்றேன் நான். இப்ப வெளிநாட்டுல இடமாற்றம், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போறது, இது மாதிரி அமைப்பு நிறைய பேருக்கு வரும். உங்க ஜாதகத்துல நல்லா திசாபுத்தி நடந்துட்டால் இப்ப எல்லாமே நடக்கும். திசாபுத்தி நடக்காதவங்களாம் இந்த பலன் வந்து ஆப்போசிட்டா இருக்கும். எதுவுமே ஒரு முன்னேற்றம் இருக்காது. நிறைய பேர் பாருங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னங்க எல்லாமே கஷ்டப்பட்டு தான் இருக்கேன் வாழ்க்கையில. அப்ப உங்க விதி ஜாதகத்துல எடுத்து பார்க்கணும். ஆரம்பத்துல இருந்து என்ன கஷ்டப்படுறீங்க, ஏன் கஷ்டப்படுறீங்க, என்ன காரணம், எதனால அந்த பிரச்சனை வருது, எல்லாமே பார்க்கணும். ஏன்னா எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்மவினையை வச்சிருக்காரு. கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல யாருமே பிறக்க முடியாது. எல்லாரும் ஒரு நாள் இறக்கக்கூடிய நபர்கள் தான். அப்ப அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல நம்ம பயணிச்சோம்னா எல்லாமே வெற்றியை அடைஞ்சிரும். அவ்வளவுதான். பரிகாரங்கள் நம்ம முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் சொல்லுவோம், பரிகாரத்தை ஃபாலோ பண்ண போறோம், அவ்வளவுதான், வேலை முடிச்சு. என்னை பொறுத்தவரை இனிமே நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரணும். அப்ப தொழில்ல வேலை உத்தியோகம் மாத்துறது பண்றது எல்லாமே இனிமே வரும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். இதுதான் அந்த பலன். புத்தி பயங்கரமா வேலை செய்யும். ஏன் புத்திசாலி குணம் உங்களுக்கு வருங்கிறேன்னா என்ன காரணம்? 11ஆம் இடத்துல புதன் உச்சம். நல்லா பாருங்க, உச்சம். வீடு கொடுத்த அதிபதி யாரு? புதனுடைய வீட்டுலதான் செவ்வாய் இருக்காரு. மிதுன ராசியில போயிருக்க சார் செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப அறிவுத்துறைமை பயங்கரமா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவன்லாம் பயங்கரமா யோசிப்பீங்க. கல்வி சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு நல்லா இருக்குங்க. படிப்பு கல்வி பயங்கரமா இருக்கும். இப்பதான் அந்த மாணவ ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரங்க நல்லா படிப்பாங்க. இனிமே கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. மருத்துவத்துறை படிக்கிறீங்களா, இல்ல கமிஷன் சம்மந்தப்பட்ட படிக்கிறீங்களா, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட படிக்கிறீங்களா, இல்ல பேங்க் வேலை சம்மந்தம் படிக்கிறீங்களா, இப்ப ஐடிஐ ஃபீல்ட்ல படிக்கிறீங்களா, நிறைய படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாருங்க. நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் வருது. அதனால சொல்றேன். இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதணும், எனக்கு ரிசல்ட் கிடைக்குமா கிடைக்காதா? ஏன் கிடைக்காது? இப்ப எழுதுங்க, அழகான டைம். இப்ப நான் ஏன் அழகான டைம் நான் சொல்றேன்னா, 11ஆம் இடத்துல சூரிய பகவான் வந்து பலமாகிறார். உச்சமான புதனோட புதாதித்ய யோகத்துல உட்கார்ந்துருக்காரு 11ஆம் இடத்துல. இதனாலதான் உங்களுக்கு அரசாங்க வேலையை நான் ட்ரை பண்ண சொல்றேன். உங்க லக்கணத்தோட சூரியன் இருந்துட்டா இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சிருங்க. நிறைய பேர் எழுதுங்க, விடாம எழுதுங்க. ரிசல்ட் நல்ல ரிசல்ட் கண்டிப்பா வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. 100க்கு 100% நான் சொல்றேன். அரசாங்க சம்பந்தமா அனுகூலம் கிடைக்கும், திடீர்னு கிடைக்கும். ஏன் திடீர்னு கிடைக்கும் நான் சொல்றேன்? 8ஆம் இடத்துல வந்தா திடீர்னு தான் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்குது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. திருமண சம்பந்தப்பட்ட மன வருத்தங்கள் நீங்கிரும்.
கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதை மட்டும் கொஞ்சம் ஜாமீன் கையெழுத்து போறதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. டைமிங், குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு எல்லாமே சரி பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்க உங்களுக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா இனிமே இருக்காது. நீ எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும். இனிமே எங்கே போய் கடன் கேட்டாலும் கடன் உதவி கடன் கிடைக்குது. உங்க எல்லாமே அனுகூலம் அமைச்சு கொடுக்குறாரு. லோன் சம்பந்தப்பட்ட விஷயம், கடன் உதவி எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் கமிஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை, கெமிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு சம்மந்தப்பட்ட விஷயம், கட்டிடம் சம்மந்தப்பட்ட விஷயம், போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்குங்க. விருச்ச லக்ன விருச்ச ராசி ரெண்டுமே சூப்பரா இருக்கு. பெண்களுக்கு நல்லா அனுபவம். அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் நிறைய பேர் கேட்குறது. லாட்ரி யோகம் 100க்கு 100% நிறைய பேர் கிடைக்க போகுது. ஏன்னா 11ஆம் இடத்துல சூரியன் புதன் எல்லாமே சேர்ந்து இருக்கு. அதனால சொல்றேன், இந்த புதாதி யோகம் பயங்கரமா வேலை செய்யும். அப்ப லாட்ரி யோகம் பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறார். நல்ல ஒரு யோகங்கள் வரக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். லாட்ரி யோகம் சூப்பரா இருக்கு, டைமிங் சூப்பரா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்களுக்கு எல்லாமே கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அது அவருடைய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். ரொம்ப பொறுமையானவங்க, எல்லாமே ரொம்ப அனுசரிச்சு போவாங்க, தன்மையான குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போறவங்க இருக்கும், ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். அதாவது விசாக நட்சத்திரத்துல பிறந்துட்டா சொல்றேன். இவங்களுக்கு பரிணாம வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது படிப்பு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு. குடும்பம், வருமானம், இன்கம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் சார்ந்த விஷயம், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. விசாகனத்துல பிறந்தவங்க கணவன் ஒற்றுமை, திருமண வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்குது. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதையா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசனத்துல பிறந்தவங்க ரொம்ப உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, உழைப்பாளிகள், குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இவங்க எப்போதுமே குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்தனை ஓடும். இனிமேல் குடும்பத்துல ஒரு நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், சுப செலவுகள் எல்லாமே தேடி வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது. படிப்பு கல்வியில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. அதே மாதிரி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, டாக்குமெண்ட் பிரச்சனை எல்லாமே சரியாகுது. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது இந்த அனுசத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை பிறந்தவங்க புத்திசாலியா இருப்பாங்க, அறிவாளிகள், அனுசரிச்சு போறவங்க, விட்டு கொடுத்து போறவங்க, தன்மையான குணம், ஒரு தைரிய குணம், இது எல்லாமே இருக்கும் கேட்டை பிறந்தவங்க. இனிமே எதை தொட்டாலும் லாபங்க, சூப்பரா இருக்கு. புதன் உச்சத்துல உட்காந்துருக்காரு. உங்களுக்கு பெருங்கொண்ட பணம், டாக்குமெண்ட் பிரச்சனை, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு கல்வி, அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், உடல் சார்ந்த உடல் ஆரோக்கியம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல பாதையா வருது. நீங்க எல்லாமே கரெக்டா பயணிங்க, எல்லாமே வெற்றியா வரும். நிறைய அரசியல்வாதிகள் நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், அறிவு மூலமா பிழைக்கக்கூடிய நபர்கள், கமிஷன் சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.